ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிர சதுர்த்தி வழிபாடு என்ன வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமானுக்கு உரிய திதியாக சதுர்த்தி திதி வந்து இருக்கிறதா. வளர்புறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அந்த சதுர்த்தி திதியில வந்து விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பல நன்மைகள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பலரும் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கமும் வைத்திருப்பார்கள். இன்னும் சிலரோ வந்து ஆலயத்திற்கு மட்டும் சென்று விநாயக பெருமான வழிபாடு செய்துவிட்டு வந்து விடுவார்கள். இப்படி இருந்தாலும் வந்து மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி அன்று வந்து வீட்டில இந்த முறை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா செல்வ செழிப்புடன் வந்து உங்களால் வாழ முடியும். இந்த வழிபாட்டை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். அல்லது வந்து காலை 6 மணியில இருந்தா 7 மணி வரை, அல்லது 9:30 இருந்து 10:30 வரை, அல்லது பார்த்தீங்கன்னா 12:30 இருந்து 1:30 வரைக்கும் நீங்கள் செய்யலாம். அல்லது மாலையில வந்து 6:30 இருந்து 9:30க்குள்ளேயும் செய்யலாம். விரதம் இருந்த வழிபாடு செய்பவர்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து எழுந்து குளித்துட்டு நீங்க விரதத்தை ஆரம்பித்தோம் மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை வந்து செய்து விரதத்தை வந்து நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் நீங்க மேற்சொன்ன நேரங்களில் வந்து ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்க தெரிவு செய்து அந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் செய்யுங்கள். வீட்டுல வந்து கண்டிப்பாக முறையில வந்து விநாயகரின் படமோ சிலையோ இருக்கும். அதை வந்து சுத்தம் செய்து அவருக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அருகம்புல் மாலையை வாங்கி நீங்கள் சாற்றலாம். வீட்டுல வந்து வெள்ளருக்கு விநாயகர் இருக்கும் பட்சத்துல வந்து அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு முன்பாக வந்து இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னு சொன்னால் அதன் பலன் இன்னும் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போது வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து முன்பாக 5 அகல் விளக்குகள்ல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பார்த்தீங்கன்னா பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். பிறகு வந்து உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். எதுவுமே இல்லைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டுமாவது நீங்கள் வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. எப்பொழுதும் வந்து தரையில ஒரு விரிப்பை வந்து விரித்துட்டு அதுல வந்து வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு வந்து விநாயகர் பெருமானின் இந்த மந்திரத்தை வந்து உங்களால் இயலும் அளவிற்கு வந்து எத்தனை முறை வேணுமானாலும் கூறுங்கள். குறைந்தபட்சம் 21 முறை சொல்லலாம், இல்லைன்னு சொன்னா அதிகபட்சம் 108 முறை அல்லது 1008 முறை கூட நீங்கள் சொல்லலாம். அதாவது என்னன்னு சொன்னா ஓம் விக்ன விநாயகா போற்றி ஓம், அதாவது ஓம் விக்ன விநாயகா போற்றி ஓம் அப்படின்ற மந்திரத்தை வந்து கூறி நீங்க முடித்த பிறகு பாத்தீங்கன்னா சிறிது நேரம் கழித்து கைப்புற தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபாடை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை கூறி நாம வழிபாடு செய்யும் பொழுதுதான் விநாயகர் பெருமான நம்மளுடைய வீட்டிற்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க சொல்லி வந்து நாம வேண்டுதல் வந்து செய்வோம். நமக்கு வந்து செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
மார்கழி மாதத்துல வளர்பிறை சதுஷ்டியும் அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய முதல் சதுஷ்டியுமாகத்தான் இருக்கிறதா. சுக்கிர சதுஷ்டி அன்று தான் இந்த முறையில விநாயகர் பெருமானுக்கு தீபமேற்றி இந்த மந்திரத்தை வந்து முழு மனதோடு கூறுபவர்களுக்கு செல்வ செழிப்புல எந்த ஒரு குறையுமே இருக்காது அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.